അവിടെ വിടുകയാണോ അതോ ഫ്രീ ആക്കുമോ നാളെ പോയിട്ട് വരാം ഇന്ന് നിനക്ക് എന്താ പറയണം എവിടാണ് പോകുന്നത് നല്ല അപ്പയാ നല്ല ഭയങ്കര ഇതിൽ ഫ്ലൈറ്റ് വേറെ ഫയർ ഉണ്ടല്ലേ ലൈൻ ഉണ്ടോ ലൈൻ ഉണ്ടോ കാണാത്തെ വിടുകയാണോ രണ്ടാണ് 40 കില്ലേ ഒരു നിമിഷം അല്ലേ புரட்சியாளர் வாழ புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ தந்தை பெரியார் வாழ மாமேதை மார்க்ஸ் வாழ்க புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க்கு தமிழர் வாழ்க்க வெற்றியின் சின்னம் மருத்துவத்தின் சின்னம் வான சின்னம் ஜனநாயகத்தின் சின்னம் வான சின்னம் கண்டெடுத்த சின்னம் வாணி சின்னம்